வணக்கம். நாம் வந்து இப்போது பாப்பம்பட்டியில் இருக்க ஸ்ரீ காயத்ரி தேவி டிரேடர்ஸ் அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை பொடிகள், ஊறுகாய்கள், அது மட்டும் இல்லாமல் சோப்பு, ஷாம்பு, இது எல்லாமே வந்து தேன் முதல் கொண்டு இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையான முறையில் அவங்க சுத்தமாக எல்லாமே அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து palaniக்கோ உடுமலைப்பேட்டைக்கோ போகணுங்கிற அவசியம் இல்லை. பாப்பம்பட்டியிலே உங்களுக்கு சாஸ்தா மில் ரோட்டில் உங்களுக்கு பக்கத்தில் பாப் சிட்டி பிரியாணி அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரேஷன் கடைக்கு பக்கத்தில் அருகாமையிலே இருக்கிறது தான் ஸ்ரீ காயத்ரி தேவி டிரேடர்ஸ். அங்கே வந்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன எல்லா வகையிலும் ஐட்டங்களையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஒரிஜினலாக இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ என்னென்ன ஐட்டமெல்லாம் இங்கே வந்து ஸ்பெஷலாக சேல் பண்ணுறாங்கிறத நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பார்ப்போம். ஸ்ரீ காயத்ரி தேவி டிரேடர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Sastha mill road pop city biryani கடைக்கு பக்கத்தில் ரேஷன் கடைக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குங்க பாப்பம்பட்டியில். ஸோ நீங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி மூலிகை பொடி, மலைத்தேனுன்னு ரேராக கிடைக்கிற ஐட்டங்களெல்லாம் தொலாவிட்டு எங்கேயும் வெளியூர் போக வேண்டாம். நம்ம பாப்பம்பட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. முக்கியமாக நம்ம ரெகுலராக போகலாங்கூடிய அரப்புத்தூள், மிளகட்டி, சத்து மாவு, கொய்யா இல்லை டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது, இவங்ககிட்ட இருக்குதுங்க. அப்புறம் அதிகமான நாட்டு சக்கரை, அப்புறம் நயம் சேக்காத்தூள், அருகம்புல் பொடி, அதிமதுர பொடி, அமுக்குறாங்கிழங்கு பொடி, ஆவாரம் பூ பொடி, ஆடாதொடை பொடி, ஆரஞ்சு தோல் பொடி, சிறிகுறிஞ்சம்பொடி, முடக்கராம்பொடி, வல்லார பொடி, நெல்லிக்காய் பொடி, நிலவேம்பு பொடி, தூதுவளை பொடி, துளசி பொடி, சிவப்பு சந்தன பொடி, ஓரிதழ் தாமரை பொடி, பொடுதலை பொடி, நாவல் விதை பொடி, திரிபலா பொடி, சோற்றுக்கட்டாழை பொடி, சாதிக்காய் பொடி, வில்வ இலை பொடி, இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வீடுகளில் புழங்குற மூலிகை பொடிகளாகட்டும் இல்லை ரேராக கிடைக்கிற ஐட்டங்களுமே இங்கே வந்து எப்போ வேணால் வாங்கிட்டு போகலாமுங்க.
சிறுதானிய உணவுகளை பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை, கம்பு தோசை மிக்ஸ் அண்டு இது பார்த்தீங்கன்னா முருங்கை இலை ராகி தோசை மிக்ஸுங்க. இந்த முருங்கைக்கீரையோ முடக்கத்தான் கீரையோ குழந்தைங்களுக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை மிக்ஸாக நீங்கள் வாங்கி இதை மிக்ஸ் பண்ணி தோசையாக கொடுக்கும்போது சாப்பிட்டுக்குவாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவாக நம்ம குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா வரகு அரிசியில முருங்கை இலை போட்டுன பொங்கல் இன்ஸ்டன்ட் மிக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா சாமை அரிசியில வல்லாரை மிக்ஸ் பண்ண பொங்கல் மிக்ஸு. என்னடா இது வரகு அரிசியில எல்லாம் பொங்கலா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஹெல்த்தியா கீரையை மிக்ஸ் பண்ணியே உங்களுக்கு பொங்கல் இன்ஸ்டன்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக பச்சை அரிசியில சாப்பிட்றத விட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே ஏபிசி மால்ட்டுமே கிடைக்குங்க. இப்போ நிறைய ட்ரெண்டிங்ல இருக்கு ஏபிசி மால்ட், எல்லாருமே விரும்பி குடிக்கிறாங்க. ஸோ ஸ்கின்க்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லது, இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிறுதானிய சத்து மாவு. குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே இது கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்க கஞ்சியாகவும் கொடுக்கலாம், இதுலயே நீங்க உருண்டையாகவும் பிடிச்சி கொடுக்கலாம். கருப்பு கவுனி சத்து மாவு, முளைக்கட்டிய சிறுதானிய சத்து மாவுமே இங்க கிடைக்குங்க. கருப்பு கவுனிலாம் ரொம்ப நல்லது. மெயினா வந்து சுகர் பேஷண்ட் இது நிறைய எடுத்துக்கலாம். இதுலயுமே சத்து மாவு இருக்கு, நீங்க குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கஞ்சியாவோ இல்லை நீங்க ஏதாவது கொலக்கட்டையெல்லாம் அந்த மாதிரி கூட நீங்க பிடிச்சி சாப்பிடலாம். அதே போல இது முளைக்கட்டிய சிறுதானியங்கள் முளைக்கட்டி நம்ம வீட்டில் செய்யறது கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி குழந்தைங்களோ பெரியவங்களோ சாப்பிட்டுக்கலாம். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம உணவுல எடுத்துக்கணுங்க. வல்லாரை லேகியம். வல்லாரை லேகியம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி கொடுப்பாங்க. நார்மலாக வல்லாரை கீரையெல்லாம் சாப்பிட்டா நல்லா மெமரி பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைங்க கீரை சாப்பிட மாட்டாங்க. இந்த லேகியமா கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நினைவாற்றல் நிறையா வரும். ஸோ இதுவும் நீங்க வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஆடாதோடை குடிநீர் சூரணம்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபீவருக்கு ரொம்ப நல்லது. நீங்க காய்ச்சல் வந்தால் டேப்லெட் எடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்க சூரணம் வாங்கி நீங்க சாப்பிடலாம். தண்ணியில மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு ஃபீவரும் ரெடியூஸ் ஆகும்னு சொல்றாங்க. கோவா லீஃப் டீ, கிரீன் டீயுமே கிடைக்குங்க. கிரீன் டீலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் லாஸ்க்கு இப்போ குடிக்கிறாங்க. ஸோ இதை நீங்க வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி டீயாவும் குடிக்கலாம். இந்த கோவா லீஃப் பார்த்தீங்கன்னா நம்ம சுகருக்கு ரொம்ப நல்லது. நார்மலா நம்ம சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த கொய்யா இலையை போட்டு தண்ணியில காய்ச்சி குடிப்பாங்க. இந்த மாதிரி டீயா எடுக்கும்போது டேஸ்டாகவும் இருக்கும், சுகருக்கு ரொம்ப நல்லது. இது செம்பருத்தி டீ, இது சுக்கு காப்பிங்க. செம்பருத்தி டீ வந்து ரொம்ப ஸ்கின்க்கும் நல்லது, உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சுக்கு காப்பி நார்மலாகவே எல்லாரும் டைஜஷனுக்கு குடிப்பாங்க. ஸோ அதுவுமே இங்கே அவைலபிளா இருக்கு. இங்கே டீலே பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ டீ, இந்த மாதிரி துளசி டீ, திரிகடுக டீன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எங்க கிடைக்கும் தொலாவிட்டு இருப்பீங்க, ஆன்லைன்ல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. பட் நம்ம பாப்பம்பட்டியில வந்தீங்கன்னா இங்க காயத்ரி ட்ரேடர்ஸ்லயே உங்களுக்கு இந்த டீ வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குங்க. கண்டிப்பா நீங்க இன்ஸ்டன்டாவே நீங்க பருகிக்கலாம். இங்க வந்தீங்கன்னா அவங்க டீ உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணியே குடிப்பாங்க. நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். நன்னாரி சர்பத், வில்வ பழம் சர்பத்துமே கிடைக்குங்க. சம்மர் வரப்போகுது, கண்டிப்பா எல்லாரும் வீட்லயே சர்பத் ரெடி பண்ணி தான் நம்ம குடிப்போம். இதெல்லாம் உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. நீங்க இதை இப்படியே வாங்கி ஒரு டம்ளருக்கு ஒரு மூடி இந்த சர்பத்தை கலந்து நீங்க தேவைப்பட்டா சுகர் ஆட் பண்ணி குடிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, உடம்புக்கு நல்லது. இங்க இந்த மாதிரி பியூரான தேனுமே கிடைக்கும். மலை தேன்ல ஊற வச்ச நெல்லியுமே கிடைக்குங்க. அதாவது இந்த பியூர் தேன்லாம் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்களே டைரக்டா எடுத்து கொண்டு வந்து இங்க சேல் பண்றாங்க. ஸோ ரொம்ப பியூர் நேச்சுரலானது. இந்த தேன் நெல்லியுமே குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நெல்லி பார்த்தீங்கன்னா தேன்ல ஊற வச்சு வச்சிருக்காங்க. இதுவுமே ரொம்ப ஹெல்த்தியானது. நேச்சுரலா ரெடி பண்ண சோப்பு அண்ட் ஷாம்பு எல்லாமே இங்க கிடைக்குங்க. சோப்புலேயே பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ சோப்பு, கற்றாழை சோப்பு, செம்பருத்தி சோப்புன்னு ஒரு ஃபிஃப்டீன் வெரைட்டி சோப்புமே இருக்குங்க. அதே போல ஷாம்புமே உங்களுக்கு இந்த இது வந்து அரப்பு ஷாம்பு, சீவக்காய், செம்பருத்தி, கற்றாழைன்னு சொல்லிட்டு ஷாம்புமே ரொம்ப ஹெர்பலா பியூரா ஆர்கானிக்கா ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவுமே இங்க கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா மூட்டு வலிக்கு இயற்கையான முறையில தயாரிச்ச ஆயிலுமே இருக்குங்க. உங்களுக்கு மூட்டு வலிக்கு இது நல்ல தீர்வா இருக்கும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முடக்கற்றான் ஆயிலுங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா வலிக்குமே உங்களுக்கு கியூர் ஆகும். தலைவலி அந்த மாதிரி எல்லா வலிக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மூட்டு வலிக்கும் இருக்கு, மற்ற உடம்பு வலிக்குமே இங்க ஆயில் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் சாண்டல் பவுடருமே இருக்குங்க. ரொம்ப பிம்பிள்ஸ்க்குலாம் நல்லது. உங்களுக்கு நிறைய கேரளாவில இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரோஸ் ஜெல். இந்த ரோஸ் ஜெல்லோட இந்த ரெட் சாண்டல் பவுடரை மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது பிம்பிள்ஸ்க்கும் நல்லது. நீங்க சன்ல போயிட்டு தான் டேர்ன் ஆகும் இல்லைங்களா, அதுவுமே உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும்.
இங்க இது மட்டும் இல்லாம கஸ்தூரி மஞ்சள் பவுடரு, பூலாங்கிழங்கு பவுடர், நலுங்கு மாவு, இந்த மாதிரி எல்லா பவுடர் ஐட்டமும் வச்சிருக்காங்க. ஜெல்லுலையுமே பாத்தீங்கன்னா இது ரோஸ் ஜெல்லு, கற்றாழை ஜெல்ட்டு ஜெல்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஊறுகாவுமே கிடைக்குங்க. ஒரு இருபது வெரைட்டிஸ் ஊறுகாவுமே இங்க இருக்குங்க. எலுமிச்சம், மாங்காய், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, புதினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது வெரைட்டிஸ் ஊறுகாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம குழம்பு வகைகளும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சாதத்துல வந்து அப்படியே போட்டு சாப்பிட்டுக்கலாம். குழம்பு வைக்க முடியலன்னு கவலைப்பட வேண்டாம். இதை வாங்கி நீங்க வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கொடுக்கும் போதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா மத்தி மீன்ல கருவாடு குழம்பு, இது பாத்தீங்கன்னா மிளகு குழம்புங்க. அது மட்டும் இல்லாம கத்திரிக்காய் புளி குழம்பு, சுண்ட வத்தல் குழம்பு, பெரண்டை குழம்பு, இது எல்லாமே கிடைக்குது. நம்ம வீட்டுல குழம்பு வைக்க டைம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். ஒரு பாட்டில் வாங்கி வச்சுட்டா போதும். சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இது இப்படியே இருக்குங்க. அதுவும் நல்லெண்ணெயில ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டில் நீங்க சூடா சாதம் மட்டும் வடிச்சு இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகைகளான எள்ளுருண்டை, தேங்காய் இஞ்சி மருப்பா, இது எல்லாமே வந்து காயத்ரி தேவி ட்ரேடர்ஸில் சேல் பண்ணுறாங்க. அதுவும் வீட்டு முறைப்படி தயாரித்து குழந்தைகளே சாப்பிட்டாலும் ரொம்ப சத்தான ஒரு உடல்வாகு அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள் எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள்லாம் இங்கே கிடைக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு பாலில் போட்டு கொடுக்குற சத்து அவல், இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் வந்து ஸ்ரீ காயத்ரி தேவி டிரேடர்ஸ் பாப்பம்பட்டியில் என்னென்ன ஐட்டம் எல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் வந்து அதை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்க. பாப்பம்பட்டியில் இருக்கவங்களும் இங்கே சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கவங்க உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னா நேரடியாக வாங்க. ஐயா வெள்ளிங்கிரி ஐயா வந்து இங்கே இருப்பார். ஸோ அவர்கிட்ட கேட்டு அதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.